ஒரு ஆசையில இங்க வந்திருக்கேன். உங்களை சந்திச்சது ரொம்ப சந்தோஷம். பொதுவா இன்றைக்கு ஆட்சி செய்த அனைத்து முதல்வர்களும் தங்களுடைய முதல் அரசியல் மேடையா இருக்கட்டும், இல்ல மாநாடா இருக்கட்டும், மதுரையில தான் வந்து தொடங்குவாங்க. ஏன்னா இந்த மதுரைக்கு அவ்வளவு பெரிய மாபெரும் சிறப்பு இருக்கிறது. ஒண்ணு மீனாட்சி அம்மாவோட ஆட்சி அண்ட் மதுரை மக்கள் அரசியலுக்கும் சரி சினிமாவுக்கும் சரி மிகப்பெரிய ஒரு பந்தம் இந்த மதுரை மண்ணில் நிறைய புதைந்திருக்கு, நிறைய ஹிஸ்டரி இருக்கு. ஸோ அந்த அப்படிப்பட்ட ஒரு புண்ணிய பூமியில விஜய் அண்ணாவோட தமிழக வெற்றி கழகத்தோட கொடி இன்னைக்கு மீனாட்சி அம்மா அருளால ஆசி பெறணும். இந்த மதுரை மக்கள் மட்டும் இல்ல, ஒட்டுமொத்த தமிழர்களும் அவருக்கு ஆதரவு தெரிவிக்கணும்னு கடவுளை வேண்ட வந்திருக்கு, மீனாட்சி அம்மனை வேண்ட வந்திருக்கேன்.
தொடர்ந்து சினிமா நடிகர்களுடைய அரசியல் பிரவேசம் இதை எப்படி பாக்குறீங்க?
இது வந்து வித்தியாசமா நீங்க பார்க்க கூடாது, நடிகர்களை தனித்து பார்க்காதீர்கள். அவர்களும் குடிமகன்கள் தான், எல்லாருக்கும் அரசியலுக்கு வரலாம், எல்லாரும் ஓட்டு போடுறவங்க எல்லாருமே அரசியலுக்கு வரலாம்னு தான் நான் நினைக்கிறேன்.
நடிகர் சூரியோட படம் இன்னைக்கு வெளியாகுது, அதை எப்படி பாக்குறீங்க? தொடர்ந்து ஒரு நகைச்சுவை நடிகராக இருந்து இப்போ வர்றாரு.
என்னுடைய கூட பிறக்காத அண்ணன், நானும் ஒரு 10 படம் பண்ணியிருக்கோம். கிட்டத்தட்ட 25 வருஷம் போராட்டத்துக்கு அப்புறம் கருடன்ல மிகப்பெரிய ஒரு ஆக்ஷன் ஹீரோவா ஜெயிச்சிருக்காரு. ஒரு பரோட்டா சூர்யா இருந்தவர் இன்னைக்கு சொக்கன் சூர்யா மாறி இருக்காரு. எனக்கு மிகப்பெரிய சந்தோஷம்.
கிட்டத்தட்ட நிறைய வரக்கூடிய திரைப்படங்கள் மதுரை கதைக்களமா வச்சு வர்றதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்ல, எல்லா களமும் வருது. இப்ப சென்னையும் வந்துட்டு இருக்கு. மதுரையில வந்து நிறைய கதைகள், சொல்ல வேண்டிய கதைகள், இன்ட்ரெஸ்டிங்கான கதைகள் நிறைய இருக்குன்னு நினைக்கிறேன். இந்த கதைகள் வந்து நிறைய பேருக்கு பிடிக்குதுன்னு நான் நினைக்கிறேன்.
Thanks.
Okay, வேற ஏதாவது கேள்விகள் இல்லையா? அந்த அரசியல் கேள்விகள் எதுல இல்லையா?
இருக்கு சங்கடமாக.
நேற்று ஒரு கேள்வி, அதான்
ஒரு நிமிஷம். டிவிகேல அடுத்து யாரெல்லாம் இணைவாங்கன்னு நீங்க எதிர்பார்க்குறீங்க?
இந்த சமுதாயம் நல்லா இருக்கணும், இந்த மக்கள் எல்லா வசதிகளையும் எல்லா கஷ்டங்களும் இல்லாம வாழணும் அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாருமே டிவிக்கு இணைவாங்கன்னு நான் நினைக்கிறேன்.
ஒரு பொதுவான கருத்து இருக்கு, வெறும் இளைஞர்கள் 18 வயசுக்கு உள்ளப்பட்டவங்க தான் இங்க இருக்காங்க, மற்றபடி யாரும் இங்க கிடையாது.
தொடர்ந்து நல்லா கீழே இருக்கு பேச தெரியும்.
ஒரு பெரிய ஆளுமைனா விஜயை தவிர அங்க வேற யாருமே தெரியாது கட்சியில சொல்லக்கூடிய அளவுக்கு. அப்படி இருக்கிற பட்சத்துல அவங்க எப்படி நாட்டை ஆள முடியும்? வெறும் சின்ன சின்ன பசங்களா இருக்கிற கட்சிங்கன்னு சொல்லி மக்கள் முன்னிலையில
இல்ல, 50% உண்மைதான். சின்ன பசங்கன்னு சொல்ல முடியாது, இளைஞர்கள் எல்லாருமே இருக்காங்க. கிட்டத்தட்ட 40 வயது வரைக்கும் கிட்டத்தட்ட இந்த அண்ணன் கட்சி இப்ப ஆரம்பிக்கல, நற்பணிமன்றம் ஆரம்பிச்சது 2009க்கு மேல. 2009ல இருந்து மக்கள் இயக்கமா மாறி இருக்கு, இன்னைக்கு அரசியல் இயக்கமா மாறி இருக்கு. நிறைய 40 வயது கடந்தவங்களும் இங்க இருக்காங்க, நிறைய ரசிகர்கள் தொண்டர்களா மாறி இருக்காங்க. கண்டிப்பா போக போக தானே தெரியும். அதனால எல்லா அரசியல் கட்சிகளும் முன்னாடி பாத்தீங்கன்னா இளைஞர்களா தான் இருந்திருப்பாங்க. சோ
அரசியலுக்கு வந்தாலே பல்வேறு இழப்புகள், பெரிய பெரிய போராட்டங்கள் எல்லாம் சந்திக்க வேண்டியது இருக்கும்.
கண்டிப்பா
விஜயகாந்தோட மண்டபம், அவருடைய சொத்துக்கள் எல்லாம் என்னாச்சு பிரச்சனை. அந்த பயம் விஜய்க்கு இருக்கா? நீங்க பேசுன அளவுக்கு இல்ல அந்த அளவுக்கு தைரியமா தான் இருக்காரா?
இல்ல, பயம் எல்லாருக்குமே இருக்கும். அது வந்து பொறுப்புள்ள பயம்.
மற்றபடி தயக்கம்லாம் கிடையாது. அவருக்கு வந்து தெளிவா ஒரு 3-4 வருஷம் யோசிச்சு ஒரு தெளிவான முடிவு எடுத்திருக்காரு. நான் பர்சனலா அவரோட பழகுனதுனால தெரியும், அவர் எந்த ஒரு முடிவு எடுத்தாலும் ஆழமா சிந்திச்சுதான் முடிவு எடுப்பாரு. ஆனா பிரச்சனைகள் வரத்தானே செய்யும், அதுக்காக பயம்லாம் கிடையாது.
மதுரையிலிருந்து சென்று நடிகரா ஒரு அரசியல்வாதியா பிரவேசித்த விஜயகாந்தும் இந்த படத்துல வரக்கூடிய படத்துல இருக்காருன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதை எப்படி நீங்க வர எதிர்பார்க்குறீங்க?
ரொம்ப சந்தோஷமா இருக்கு எனக்கு. விஜயகாந்த் சார் நல்லா அவர் ரசிகர் மன்றத்துல இருந்திருக்கேன், அவர் ரொம்ப பிடிக்கும். நான் விஜயகாந்த் சார் வந்து நிறைய பேருக்கு இன்ஸ்பிரேஷன். இன்னைக்கு தமிழ்நாட்டுல ஏகப்பட்ட போலீஸ் ஆஃபீஸர் இருக்காங்க, நிறைய பேர் சமுதாய பணியில் இருக்காங்கன்னா அவருடைய படங்கள் பார்த்து தான் அப்படி ஆயிருக்கும். ஸோ அவர் விஜய் அண்ணா படத்துல இருக்கிறது எங்களுக்கு பெரிய சந்தோஷம். செந்தூர பாண்டிய மறுபடியும் நாங்க ரீகலெக்ட் பண்றோம்.
Thank you.
Thank you.
Madurai கிடைக்காம விக்கிரவாண்டி கிடைச்சிருக்கு, அதை பத்தி உங்களுக்கு கருத்து என்ன சார்?
இது அரசியல், அது வருத்தம் தான்.
பெரும்பாலான அரசியல் வந்து வெற்றிக்கு காரணம் வந்து மதுரை தான். அந்த மதுரை கிடைக்காம போயிருக்கு. ஒரு சமுதாயம் சொல்றாங்க மதுரையை, அது கிடைக்காம உங்களுக்கு போயிருக்கு.
நீங்களே சொன்னீங்கல்ல, நிறைய துன்பங்கள், போராட்டங்கள், தடங்கள் எல்லாமே வரும். அதை பொறுமையா அறிவுபூர்வமா அதை கிடைக்கிறத ஏத்துக்கிட்டு அதுல என்ன பெஸ்ட்டை கொடுக்க முடியுமோ அதை நம்ம விஜய் அண்ணா கொடுப்பாருன்னு நான் நம்புறேன். நன்றி, வணக்கம். Thank you, thank you so much.